இந்த காணொளியில நாம ஒரு கோட்டின் X மற்றும் Y குறுக்கீட்டை கண்டுபிடிக்க போறோம். அதாவது Y சமம் மூன்று எக்ஸ் கழித்தல் ஒன்பது. அதுக்கப்புறமா அந்த கோட்டை நாம படத்துலயும் வரைய போறோம். எப்பவுமே X intercept அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுற X குறுக்கீடு அப்படிங்கிறது கோடு X அச்சுல வெட்டப்படக்கூடிய இடம்தான். அந்த இடத்துல தான் இந்த கோடு X அச்சோட வெட்டப்படுது. இதோ இந்த கிடை அச்சு தான் X அச்சு. ஒரு கோடு X அச்சுல வெட்டுது அப்படின்னா அதோட ஆயங்கள் என்னவா இருக்கும்? அதோட X மதிப்பு எதுவாவும் இருக்கலாம். ஆனா Y மதிப்பு பூஜ்ஜியமா தான் இருக்கும். அது X அச்சோட ஒரு பகுதியில உட்கார்ந்து இருக்கு. அப்படின்னா Y-யோட மதிப்பு பூஜ்ஜியம்னு ஆயிடுது. இந்த X மதிப்பை வச்சுக்கிட்டு Y-யோட மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னு நாம கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி Y குறுக்கீடு அப்படின்னா இதனை இங்க எழுதிக்கிறேன். Y குறுக்கீடு அப்படின்னா இந்த Y அச்சுல கோடு எங்க வெட்டுது அப்படிங்கறத குறிக்குது. நாம Y அச்சுல இருந்தோம் அப்படின்னா Y-யோட மதிப்பு என்னவா வேணும்னாலும் இருக்கலாம். நாம இப்போ இடதுலயோ இல்லனா வலது பக்கத்துலயோ நகரல, Y குறுக்கீட்டுல X-ஓட மதிப்பு பூஜ்ஜியம்னு ஆகுது. நாம இதோட Y மதிப்பை தான் கணக்கிடணும். இதோ இந்த சமன்பாட்டின் மூலியமா நாம கண்டுபிடிக்கணும். முதல்ல X குறுக்கீடு, Y-யோட மதிப்பு பூஜ்ஜியம் அப்படின்னா X-ஐ கண்டுபிடிச்சிடலாம். பூஜ்ஜியம் சமம் மூன்று எக்ஸ் கழித்தல் ஒன்பது. ரெண்டு பக்கத்துலயும் நாம ஒன்பதை கூட்டலாம். ஏன்னா அப்பதான் நாம X-ஐ தனியா கொண்டு வர முடியும். ரெண்டு பக்கத்துலயும் மூணால இப்போ வகுக்கலாம். மூணு சமம் எக்ஸ் இல்லனா எக்ஸ் சமம் மூணுன்னு வருது. இந்த கோட்டுல y சமம் பூஜ்ஜியமா இருந்துச்சுன்னா x அப்படிங்கிறது மூணா இருக்கும். X குறியீடு தான் முதல்ல இருக்கும். அப்படின்னா மூன்று மற்றும் பூஜ்ஜியம். இப்ப படத்துல ஒன்னு ரெண்டு மூன்று இங்க இருக்குது. இது மூன்று மற்றும் பூஜ்ஜியம். இதுதான் X குறுக்கீடு. இந்த கோடு Xல இருக்குது. ஆனா Y-யோட மதிப்பு பூஜ்ஜியம்.
நாம மேலேயோ கீழேயோ எங்கேயுமே போல. X குறுக்கீடு அப்படின்னா ஒய்யோட மதிப்பு பூஜ்ஜியம். அதே மாதிரி Y குறுக்கீடு அப்படின்னா எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியமா இருக்கும். X சமம் பூஜ்ஜியம் அப்படின்னா ஒய்யோட மதிப்பு Y சமம் மூணு பெருக்கல் X. X அப்படிங்கிறது பூஜ்ஜியம். அப்போ பூஜ்ஜியம் கழித்தல் ஒன்பது அப்படிங்கிறது குறை எண் ஒன்பதுன்னு ஆயிடும். அதனால புள்ளிகள் பூஜ்ஜியம் மற்றும் குறை எண் ஒன்பதுன்னு ஆகுது. அதனால X அப்படிங்கிறது பூஜ்ஜியம் அப்படின்னா Y அப்படிங்கிறது கீழே ஒன்பதுக்கு போகணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இங்க இருக்கிறது பூஜ்ஜியம், அப்புறம் குறை எண் ஒன்பது ஆகுது. இது Y அச்சுல இருக்குது. இதுதான் Y குறுக்கீடு. எக்ஸோட மதிப்பு பூஜ்ஜியம். நாம இப்போ இடது பக்கமோ இல்லனா வலது பக்கமோ நகரல. நமக்கு தேவை ரெண்டு புள்ளிகள். சரி, இப்ப நாம வரையலாம். இப்ப நாம புள்ளிகளை சேர்க்கணும். இது இதோ இப்படித்தான் இருக்கும். நம்மளோட கோடு இப்படித்தான் இருக்கும். இதை இப்படி இழுத்துக்கிட்டே போகணும். இது ஒரு நேர்கோடு. இது இப்படி போய்கிட்டே இருக்கும். அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சு போச்சு.